Hi friends, welcome to Illvirundhu Samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் நல்ல காரசாரமான மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். நான் சொல்லியிருக்க மாதிரியே அந்த ஊறுகாய் செஞ்சிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாது, ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அருமையான மாங்காய் ஊறுகாய் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஊறுகாய் செய்கிறதுக்கு ஊறுகாய் மாங்கானே தனியாக கிடைக்கும். இது நல்லா புளிப்பாக இருக்கும் இந்த மாங்காய். இந்த மாங்காவை நல்லா கழுவி ஈரம் போக தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். மாங்காவை ரொம்ப பொடியாகவும் கட் பண்ணக்கூடாது, பெரிய பீஸாகவும் கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு முக்கால் கப் கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். உப்பு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் கெட்டு போகாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் மறுபடியும் அரை கப் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இதோட நாலு டேபிள் ஸ்பூன் கடுகும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது ரெண்டு துண்டு பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் ஒரு ஒன்றே முக்கால் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போது பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. கடுகு, வெந்தயம், பெருங்காயம் மூணுத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போது இப்போ மறுபடியும் அதே கடாயில் நூற்றி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க, வேறு எந்த எண்ணெயும் சேர்த்துக்காதீங்க. இப்போது இந்த மாங்காவோட ஒரு கப் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை கப் காஷ்மீரி மிளகாத்தூளும் அரை கப் நல்ல காரமான மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கடுகு, வெந்தயம், பெருங்காயம் இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். ஊறுகாய் போட்டுட்டு ஊறுகாவை ஒரு பீங்கான் ஜாடியோ இல்லை மண் சட்டி இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலையோ போட்டு வச்சுக்கோங்க. ஸ்டீல் பாத்திரத்தில் வைக்காதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதோட ஒரு ரெண்டரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதோட முக்கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த மாங்காவோடு சேர்த்துக்கலாம். ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் எண்ணெய், மாங்காய் நல்லா புளிப்பாக இருக்கணும், உப்பு கொஞ்சம் கூட இருக்கணும். இது மூணும் இருந்துச்சுன்னா ஊறுகாய் எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ இந்த எண்ணெயை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கணும்.
உப்பு கொஞ்சம் பத்தலை, மறுபடியும் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஊறுகாய் போடும்போது உப்பு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் நாளாக நாளாக அந்த ஊறுகாய் உப்பில் ஊறி ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாவும் கெட்டு போகாது. அதே மாதிரி இன்னொரு டிப்ஸ், ஊறுகாய் வந்து ஈரம் படாமல் வச்சுட்டாங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த ஊறுகாய் உடனே யூஸ் பண்ண முடியாது. ஒரு பத்து நாள் கழிச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். அந்த பத்து நாள் வரைக்கும் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு கலரி கொடுங்க. Thank you.